ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் யாம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி சமணர்கள் வாழ்ந்த ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடத்துல அவங்க இருந்ததுக்கான ஒரு அடையாளங்கள், குகை சிற்பங்கள், பாறையிலே செதுக்கப்பட்ட படிக்கட்டுகள் இப்படின்னு இந்த இடத்துல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே வீடியோவில் பார்க்கலாம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா காட்பாடி டு vallimalai போகிற ரூட்டில் தான் இருக்குது. சின்னமலை அப்படின்னு ஒரு இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வழியில் போகணுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கமே வந்தீங்கன்னா இந்த பெரிய பாறை இருக்குது பார்த்தீங்களா? ரைட் சைடு பார்த்தீங்கன்னா அது தெரியுது பாருங்கள். இந்த பாறை வழியாக போகாமல் அப்படியே லெஃப்ட் சைடு திரும்பி நம்ம இந்த வழியாக தான் போகணும். வாங்க அப்படியே உள்ளே போகலாம். வழியாக நீங்கள் இப்படி உள்பக்கமாக வந்தீங்கன்னா இந்த வழியாக தான் நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்கும். வரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இந்த இடத்துல வந்து அம்புக்குறி மாதிரி போட்டு வச்சுருக்காங்க, பிரச்சனை இல்லை. இந்த போட்டிருக்காங்க பார்த்தீங்களா அம்புக்குறி. இந்த வழியாக தான் நம்ம போகணும். வாங்க போகலாம். அப்படியே மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ இது மேலே போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா சமணர்களுடைய புடைப்பு சிற்பங்கள், கல்வெட்டுகள்லாம் இந்த மலையில் அமைஞ்சிருக்கு. இப்போது இந்த மலையிலே பார்த்தீங்கன்னா ஒரு படிக்கட்டு மாதிரி செதுக்கி இருக்காங்க. சரி வாங்க நம்ம மேலே போகலாம். இப்போ நம்ம வந்து அந்த படிக்கட்டு வழியை வந்து கடந்து வந்துட்டோம். இந்த பாதை வழியாக தான் நம்ம போகணும். வாங்க போகலாம்.
நம்ம குறிப்பிட்ட தூரம் ஏறி மேலே வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஏரி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு அம்புக்குறி போட்டிருப்பாங்க, இப்படி தான் போகணும். இந்த மலை மேலே தான் ஏறணும். இந்த இடத்துல ஒரு அம்புக்குறி இருக்குது. சரி குகையை பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த சின்ன மலையில் குறிப்பிட்ட தூரம் ஏறி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு வச்சுருக்காங்க. vallimalai digambar Jain கிஸ்ட்ரா அப்படின்னு ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக தான் இந்த கேட்டு போட்டிருக்காங்க. அந்த இடத்துல பள்ளம் இருக்கிறதுனால. சரி வாங்க போகலாம் உள்ளே. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாறையில், இந்த பெரிய பாறையில் பார்த்தீங்கன்னா மூணு சிற்பங்களை வந்து தத்ரூபமாக செதுக்கி வச்சுருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு உடைய இது பார்த்தீங்கன்னா ஒரு சிற்பம் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா செடி கொடிகள்லாம் வளர்ந்து நமக்கு அந்த சிற்பத்தை வெளியில் காமிக்க முடியல. அதால் செடி கொடிகள்லாம் மறைஞ்சிருக்கிற இடத்துல இருக்கிற சிலை வந்து சமணர்கள்லாம் வழிபடக்கூடிய ஒரு பெண் தெய்வம்னு சொல்லுவாங்க, எக்ஸின்னு சொல்லுவாங்க. இப்போ அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கேயும் வந்து பாறைகளில் செதுக்கப்பட்டிருக்குது. இருபத்தி நாலு தீர்த்தங்கரன்னு சொல்லுவாங்க இதை. மேலே இப்போ அவருடைய தலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா முக்குடை கொடுத்துருக்காங்க. அவரை சுற்றி சிற்பங்கள்லாம் செதுக்கியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா யானை, குதிரை மற்றும் ஆடு இந்த மாதிரி வாகனம்லாம் வச்சுருக்காங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஐந்து சிலைகள் வந்து செதுக்கியிருப்பாங்க. நடுவில் இருக்கிறவர் தான் வந்து பாசுரநாதர். ஏன்னா அவர் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஐந்து தலை நாகம் இருக்கும். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா முக்கடை கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிற அந்த நாலு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து சமணர்கள் தான். அவங்களுக்கும் முக்குடைகள் கொடுத்துருக்காங்க. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பள்ளம் இருக்குது. இங்கேயும் ஒரு குகை மாதிரி போயிட்டு இருக்குது. சரி வாங்க, இப்போ நம்ம வந்து இன்னும் மேலே போக வேண்டிய இடம் நிறைய இருக்குது, வாங்க போகலாம். இந்த இடத்துல வந்து அந்த சிற்பங்கள்லாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இப்போ அம்புகிரி காமிக்குதுங்களா? இப்போ நம்ம வந்து லெஃப்ட் சைடு தான் நடந்து போகணும். இன்னும் மேலேயும் பார்த்தீங்கன்னா சமணர்களுடைய புடைப்பு சிற்பங்கள்லாம் இன்னும் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. வாங்க போகலாம். வந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு அம்புக்குறி தெரியுது, மேலே போகிற மாதிரி லெஃப்ட் சைடு காமிக்குது. இப்போ நம்ம இந்த வழியாக தான் போகிறோம்.
மக்களே, நம்ம சமணர்கள் வாழ்ந்த ஒரு குகை தான் இப்போ பார்க்குறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வருடங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு குகை, அதை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். வாங்க கிட்ட போய் காமிக்கிறேன் அந்த இடத்த. உள்ளே போக முடியல, சுற்றி வேலி போட்டிருக்காங்க, அதை பாருங்கள். இது உள்ளே வந்து இப்போ போக முடியாது, கேட் போட்டிருக்காங்க. வாங்க அப்படியே இப்போ ஃப்ரண்ட்டில் போகலாம். உங்களுக்கு சமணர்களுடைய குகையை காமிச்சிருப்பேன். இப்போ இங்கே ஒரு சிற்பம் இருக்குது, வாங்க காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறைக்கு மேலே வந்து இங்கே ஒரு சிலையை செதுக்கியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா அந்த முக்குடை இருக்குது. இப்போ அவர் தலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சூரிய போன்ற ஒரு அமைப்பு. அப்புறம் இந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி செதுக்கியிருக்காங்க இல்லைங்களா. மழை தண்ணி வந்து இந்த இடத்துல ப அவர் மேலே படாத மாதிரி வந்து தண்ணிலாம் வந்து சைடில் வந்து இறங்கி இந்த இதில் விழுந்துடுற மாதிரி செதுக்கியிருக்காங்க. இப்போ அப்படியே அது கீழே போகலாம் வாங்க. இப்போ எப்படியே வந்தீங்கன்னா இது கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. அப்போவே வந்து மழைநீர் சேகரிப்புக்கொசரம் இந்த தொட்டி மாதிரி ஒன்று அமைப்பு கட்டியிருக்காங்க இந்த இடத்துல. கருங்கற்களால் ஒரு சுனை மாதிரி கட்டியிருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல வந்தீங்கன்னா சமணர்கள் வழிபடக்கூடிய பெண் தெய்வம், அதாவது யக்ஷின்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய புடைப்பு சிற்பம் தான் இந்த மலைக்கு கீழே இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாசூர்நாதர் தான் இருக்கார். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்கே ஒரு குகை மாதிரி ஒன்று போகுது. இது இருட்டாக இருக்குது, ஒன்றுமே வெளிச்சம் தெரியல. அதனால் உங்களுக்கு இந்த இடத்துல மட்டும் கவர் பண்ணி காமிக்கிறேன். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு மலைக்கு மேலே ஏறணும். இங்கே பார்த்தீங்கன்னா கீழே கல் மாதிரி போட்டிருக்காங்க, அது மேலே கால் வச்சு தான் ஏற மாதிரி இருக்குது. இந்த இடம் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது. இப்போ அப்படியே மேலே ஏறி போகலாம் வாங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா படிக்கட்டில் செதுக்கியிருக்காங்க, நல்லா அருமையாக இருக்குது.
சரி வாங்க நம்ம மேலே போகலாம்.
நம்ம இப்போ வந்து இந்த படிக்கட்டு வழியாக தான் ஏறி போனோம். வெயில் வர வர ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. அந்த காலத்தில் படிகள்லாம் எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்கள். இங்கேருந்து இந்த வியூ பாருங்கள், பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதுன்னு. இந்த இடத்துல ரெஸ்ட் எடுக்கலாம். சின்னதாக ஒரு மரம் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மலைக்கு மேலே வந்துட்டோம். இன்னும் வந்து இந்த இடத்துல வந்து பாசனாரர் ஒரு சிலை வந்து இந்த இடத்துல புடைப்பு சிற்பமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது பார்த்திங்கன்னா இந்த மலையில் எந்த இடத்துல இருக்குதுன்னு தான் தெரியல. இப்போ அதையும் போய் நம்ம அதை பார்த்துடலாம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இந்த மலையோட அழகை மட்டும் பார்த்துட்டு வாங்க. வாங்க அப்படியே போகலாம். இந்த இடத்துல வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வழி சமதளமாக போயிட்டு இருக்குது. ஒரு பாறைக்கு இடிக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது இந்த இடம். இங்கே பாருங்க, இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு காடு மாதிரி இருக்குது. இந்த இடத்துல ஒரு பாறை இருக்குது பார்த்தீங்களா? ஒரு பாறையை வந்து தூக்கி மேலே வச்ச மாதிரி இருக்குது இந்த இடத்துல. இதுதான் இயற்கை. வாங்க நம்ம தொடர்ச்சி அப்படியே போகலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இயற்கையாக ஒரு சுனை வந்து உருவாகி இருக்குது இந்த இடத்துல. அப்படியே மேலே போகலாம். இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன பள்ளம் மாதிரி வந்து அந்த காலத்தில் வந்து அவங்களாம் வந்து அந்த ஆயுதத்தை வந்து ஷார்ப் பண்ணது வந்து இந்த இடத்துல தான் பண்ணியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம்.
இருக்குது பாருங்க. இந்த பாறை பார்த்தீங்கன்னா ஒரு தூக்கி வச்ச மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. இந்த பாறை கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பள்ளம் பள்ளமும் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அவங்களோட ஆயுதத்தை வந்து ஷார்ப் பண்ணதுக்கோசரம் அந்த மாதிரி இதுவரையும் வந்து பண்ணியிருக்காங்க. பள்ளம் பள்ளமாக இருக்குது. இப்போ இந்த பாறையை நம்ம பார்த்துட்டோம். இது பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது மேலே வந்து இன்னொரு புடைப்பு சிற்பம் இருக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, பாசுநாதருடைய புடைப்பு சிற்பம். அது வந்து இந்த இடத்துல தான் எங்கேயோ பாறையில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வாங்க நம்ம போய் அதை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மலைக்கு கீழே வந்து ரெண்டு குகைகள் பார்த்துருப்போம், சிற்பங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. மலை மீது ஏறி வரும்போது பார்த்தீங்கன்னா படிகள்லாம் வந்து செதுக்கியிருப்பாங்க பாறையிலேயே. இப்போ மலைக்கு மீது பார்த்தீங்கன்னா ஒரு பாசுநாதருடைய சிலை இருக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அந்த சிலை பார்த்தீங்கன்னா இது இங்கே தான் இருக்குது. இங்கேருந்து போக முடியல, புதாராக இருக்கிறதுனால ஐந்து தலை நாகம் வைத்த மாதிரி. அதுதான் பாசுநாதருடைய சிலை சிற்பம், பாசுநாதருடைய சிற்பம். அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு வருடத்துக்கு முன்னாடி சமணர்கள் வாழ்ந்த ஒரு இதுவாக கருதப்படுது. இப்போ இந்த மலையிலேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா வள்ளிமலை தெரியுது, அந்த நாலு கால் மண்டபம் அதெல்லாம் தெரியுது பாருங்க இங்கேருந்து பார்க்கறதுக்கு.